வந்தவாசி அடுத்த அருங்குணம் கிராமத்தில் பட்டியலின மக்களுக்கு வழங்கப்பட்ட பஞ்சமி நிலத்தை அவர்களிடம் ஒப்படைக்க வலியுறுத்தி இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கம்யூனிஸ்ட் கட்சியின் வட்ட செயலாளர் அப்துல் காதர் தலைமை தாங்கினார். மாநில பொதுச் செயலாளர் சாமுவேல்ராஜ் கண்டன உரையாற்றினார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில குழு உறுப்பினர்கள் சிவக்குமார், மாவட்ட செயலாளர் செல்வம், மலைவாழ் மக்கள் சங்க மாநில பொதுச் செயலாளர் சரவணன், வீரபத்திரன், ராமதாஸ், யாசர், சுகுணா, சுகுமார், ஹரிதாஸ், ராமகிருஷ்ணன் உள்ளிட்டவர்கள் கண்டன உரையாற்றினர்.
அநீதி கண்டு ஆர்ப்பரித்து அநீதி கண்டு ஆர்ப்பரித்து பொங்கி எழுந்து போராடாமல் பொங்கி எழுந்து போராடாமல் அநீதி களைய முடியாதென்று அநீதி களைய முடியாதென்று செங்கொடி காட்டிய வழியிலே செங்கொடி காட்டிய வழியிலே இங்கே வந்து போராடுகிறோம். எச்சரிக்கை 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 செய்கின்றோம். வருவாய்த்துறையே வருவாய்த்துறையே வெட்க கேடு வெட்க கேடு வெட்க கேடு மானக்கேடு. பஞ்சமி நிலத்திலே பஞ்சமி நிலத்திலே பலகை வைத்து பலகை வைத்து யாருமே யாருமே பிரவேசிக்க கூடாது பிரவேசிக்க கூடாது என்று சொல்லி பலாகை வைத்த வட்டாட்சியரே வட்டாட்சியரே அகற்றிவிடு அகற்றிவிடு உடனடியாக உடனடியாக தட்டி பேனரை அகற்றிவிடு.